ஏன் சார், பொதுவாக ஒரு பொண்ணு பொது வழியில் வந்து என்னைய ஒருத்தன் கெடுத்துட்டான், என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு பொண்ணு சொன்னால் நம்மக்கிட்டேருந்து என்ன ரியாக்ஷன் பொதுவாக வரும்? அந்த பொண்ணுக்கு ஆதரவாக தானே வரும். எந்த யார் மேலே அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட்டை வச்சதோ அவனை கம்பத்தில் கட்டி வச்சு டிஜிட்டலில் கம்பத்தில் கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சிட மாட்டான். ஆனால் இங்கே பிராது கொடுக்க வந்த பொண்ணையே கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. விஜய் சேதுபதி அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டு ஒரு பொண்ணு ஓப்பனாக வச்சு, ஆனால் அது யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது. விஜய் அந்த பொண்ணுக்கு விஜய் எல்லா அது இந்த விவேக் காமெடி தான். எனக்கு கமிஷனரை தெரியும், ஆனால் கமிஷனருக்கு என்ன தெரியாது. அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு விஜய் சேதுபதியை தெரியும். ஆனால் விஜய் சேதுபதியை விஜய் சேதுபதிக்கு இந்த பொண்ணு தெரியுமான்னு கேட்டால் கஷ்டம்தான். அதுலேயும் அந்த பொண்ணு வந்து பண்ணலை. பாதிக்கப்பட்ட பொண்ணு ஹோமில் இருக்குது. இவரால் வந்து சீரழிக்கப்பட்ட பொண்ணு வெளியில் நடமாட முடியாத அளவுக்கு இருக்குது. இவனை போயிட்டு எல்லாரும் பெருசாக நல்லவேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. ஆக்சுவலி அந்த பொண்ணுக்கு என்ன சீரழிச்சது பிரச்சனையா இல்லை என் அந்த மனுஷனை எல்லாரும் வந்து நல்லவேன்னு சொல்கிறது பிரச்சனையான்றது தெரியலை. ஆனால் அப்படி ஒரு விஷயம் அங்கே நடந்ததுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக வச்சது. அது உண்மையிலேயே அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு ரெண்டாக பிரிவாங்க. ஒரு பிரச்சனைக்கு ஜென்ரலாகவே ரெண்டாக பிரிவாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எல்லாருமே டபக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, விஜய் சேதுபதி பின்னாடி வந்து நின்றுட்டாங்க. யார் இந்த இப்போ இதில் நாட்டாம படத்தில் டீச்சர் சொல்லுவாள் என்னை கெடுத்துட்டாருன்ட்டு. அப்போ பொழு பொழுன்னு விடுவாங்க எல்லாரும் வச்சது, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறேன்ட்டு. அதே தான் இங்கேயும் நடந்தது. ஆனால் விஜய் சேதுபதி அதை சொல்லிட்டாப்புல, நான் இதை லீகலாக ஹேண்டில் பண்ணிக்கிறேன், எவனோ ஒருத்தன் ஒரு சில்லற பப்ளிசிட்டிக்கு ஆசைப்பட்டு என்னை இப்படி சீண்டிட்டான், என்னை இப்படி பண்ணிட்டான் அப்படின்ட்டா. அதுவும் எப்படி அந்த பொண்ணு சொன்னுச்சுன்னா, ஏதோ அதுவே ஏற்பாடு பண்ணி கொடுத்த மாதிரி சொன்னுச்சு. கேரவனுக்கு போகிறதுக்கு ஒரு காசாக, அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி கூட இருக்கிறதுக்கு ஒரு தனி அமௌண்ட்டாக, இந்த மாதிரி பல பேர். அது இந்த கேஸ்டிங் கவுச்சை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கு. கேஸ்டிங் கவுச்சில் இந்த உன்னை நான் நடிக்க வைக்கிறேன், என் படத்தில் வாய்ப்பு தரேன், பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் உடம்பெல்லாம் அசதியாக இருக்குது, என்னைய கொஞ்சம் நீ அப்பப்போ கவனிச்சிக்கிட்டேன்னா நான் உன்னைய கண்டிப்பாக கூட்டி போயிட்டு எங்கேயோ நிப்பாட்டுறேன். இந்த மாதிரி பல பேர் சீரழிச்சிருக்காங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, இப்பையும் நடக்குது, போய் மாட்டிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஆனால் நாம் யாரை வந்து சொல்கிறோன்றது இருக்குல்ல, அந்த இன்னொரு இடம் போய் சேர்ற இடம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு பையன் நம்பலை சார்.
அதாவது எல்லாத்தையும் ஓப்பனாக உடச்சி பேசுகிற ஒரு ஆள். அதாவது பொலிட்டிக்கல் பார்வையுள்ள ஒரு நடிகை உள்ளே இருக்கிறது அப்படியே வெளியே. சில பேர் படத்தில் மட்டுமே பேசுவாங்க. இவர் படத்தை தாண்டி வெளியில் வந்து நீ கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த மனுஷன் பதில் சொல்லுவாப்புல. உண்மை டைரெக்டாகவே எதுவும் ஓப்ப. அதாவது நான் ஒரு ஏத்திஸ்ட்டு அப்படின்னா நான் ஒரு ஏத்திஸ்ட், ஐயோ இதனால் இதை இப்படி ஒரு எதிர்வினை வருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் என்றைக்குமே யோசிச்சது கிடையாது. அதே மாதிரி ஒரு நல்ல அரசியல் புரிதல் உள்ள ஒரு ஆள், தேவையானதை சொல்லியே தீரக்கூடிய ஒரு ஆள். அதே மாதிரி இப்போ அவர் கடைசியாக பயங்கரமாக ஹிட்டான ஒரு படம், எல்லா படமுமே நல்ல ஹிட்டு, இப்போ கூட தலைவன் தலைவி இருந்தாலும் ரொம்ப பயங்கரமாக ஓடுனது, எல்லாராலையும் கொண்டு ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக மாறினது மகாராஜா படத்தில். அது என்ன பண்ணியிருப்பாப்புலன்னு தெரியும்ல. இல்லைப்பா சொல்கிற, அதான் நடிக்கிறவன் அத்தனை பேரும் அப்படித்தான் நெச வாழ்க்கையில் இருப்பேன் அப்படின்லாம் நம்ம சொல்ல வரல. ஆனால் இந்த மனுஷன் அப்படி செஞ்சிருப்பார் அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ளே வரணும் இல்லையா? முதல்ல வரணும் இல்லை. அவர் சொ ஆனால் அவர் ரொம்ப ஜாலியாக எடுத்துட்டாப்புல, இவங்க இப்படித்தான் பண்ணுவாங்க பாஸு, இவங்களெல்லாம் கண்டுக்கிட்டோம்னா இவங்களுக்கு பதில் சொல்லி நின்றுட்டோம்னா நாம் அங்கேயே நின்றுவோம். இவங்களை என்ன பண்ணணும், அதுக்காக விட்டுறவும் கூடாது. அந்த அம்மா டெலிட் பண்ணிட்டு போயிடுச்சு அந்த பொண்ணோட பாதுகாப்பு கருதியா தெரியுமே தெரியும், எங்கே ஓடாலும் விட மாட்டேன், கேஸை கண்டிப்பாக போடுவேன் இருக்காப்புல. மேக்ஸிமம் நம்மளால் அது அது மட்டும்தான் பண்ண முடியும். ஒருத்தன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னா அவன் அதிகபட்சம் போனால் அவன் வந்து இன்னொருத்தன் மேலே, அதாவது இதுக்கெல்லாம் டைம் இல்லாமல் வெட்டியாக ஊருக்குள்ளே பல பேர் இருப்பாங்க, இதை ஒரு பெரிய பிரளயம் ஆக்கிடுவாங்கிடுவாங்களே. ஆனால் எனக்கு நிறைய வேலை இருக்குது, இது பாட்டுக்கு இது போகிறபடி போகட்டும், அந்த ஐடியா கண்டுபிடிச்சி என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து வைங்க. இது ஏதோ வந்து காசு கொடுத்து ஆளை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆளை காலி பண்ணுற மாதிரி ஆளோட இமேஜை காலி பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. பாவம் அவங்க வீசின குண்டை வாங்கி அவங்க வாய்க்குள்ளேயே போட்டு உருட்டி விளாண்டுருக்காரு விஜய் சேதுபதி.